சீர்காழி சுற்று வட்டார பகுதியில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் கொரோனா தொற்று. கடலோர கிராமங்களில் வெளியாட்கள் வர தடை விதித்து கிராம சாலைகளை மூடி தங்களை தாங்களே தனிமைப்படுத்திய கிராம மக்கள். மயிலாடுதுறை சுற்று வட்டார பகுதியான சீர்காழியில் நாளுக்கு நாள் கொரோனா தொற்று அதிகரித்து வருகின்றது. கடந்த ஆண்டு கொரோனா தொற்று பரவலை கண்டு மக்கள் அஞ்சிய நிலையில் தற்போதைய இரண்டாவது அலையின் தாக்கத்தால் உயிரிழப்புகள் அதிகரித்திருப்பது பொதுமக்களை மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அரசு பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள நிலையில் கிராம பகுதிகளில் மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வருவதற்கே அஞ்சுகின்றனர். இந்நிலையில் தங்களது அத்தியாவசிய தேவைகளுக்கு சீர்காழி நகர்ப்பகுதியை மட்டுமே சார்ந்துள்ள 15க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் நகர்ப்பகுதிக்கு வந்து செல்வதை நிறுத்தியுள்ளனர். சீர்காழியை சுற்றியுள்ள தொடுவாய், மடவமேடு, வேட்டங்குடி உள்ளிட்ட கடலோர மீனவ கிராமங்கள் மற்றும் உள்கிராமங்களை சேர்ந்த மக்கள் தங்களை தாங்களே முழுமையாக கிராமத்தை தனிமைப்படுத்திக் கொண்டுள்ளனர். பிரதான சாலைகளில் சோதனை சாவடி அமைப்பை ஏற்படுத்தியும் தங்கள் கிராமத்தில் வெளிநபர்கள் அனுமதி இல்லை என அறிவிப்பு பதாகைகள் வைத்தும் கிராம சாலைகளை தடுப்புகளால் மூடியும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். கொரோனா தொற்று அதிகம் உள்ள நகர்ப்பகுதியிலேயே மக்கள் அலட்சியமாக சுற்றித் திரியும் நிலையில் கடலோர மீனவ கிராமங்கள் மற்றும் உள்கிராம மக்களின் சுய கட்டுப்பாடு மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது.